அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கமுங்க. உங்கள் A P N real எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. ஒரு அழகான பூமி, நல்ல செம்மண் பூமிங்க. ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா டைமிங் கிளம்பி வேலி போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. உங்களுக்கு எந்த விதமான வேலையும் இல்லைங்க. E B service பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை ஹெச்பி E B service இருக்குது. ஒரு போர் மட்டும் போட்டால் உடனே விவசாயம் பண்ணலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. வாஸ்துப்படி உங்களுக்கு வடக்கு பார்த்து சைட்டை வந்துடுதுங்க. வாஸ்துப்படி கிழக்கு சருவு வடக்கு சருவு பூமி அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் செக் டேம்பு வந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தண்ணி நிற்கிற அளவுக்கு செக் டேம் இருக்குதுங்க. இதில் அந்த செக் டேம் இருக்கிறனால உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க. பார்த்தீங்கன்னா குடிநீர் தண்ணி வர கூட ஒரு வசதி வச்சு இந்த பூமிக்கு பக்கத்தில் டேங்க் வச்சுருக்கிறேன் அப்படிங்க. குடிநீர் தண்ணியும் கூட இங்கேயே பிடிச்சிக்கலாமுங்க. மாட்டுகளுக்கு அல்லது கோழி பண்ணைக்கு ஆட்டு பண்ணைக்கு எல்லாமுக்குமே குடிநீர் தண்ணி இங்கேயே பிடிச்சிக்கலாம். சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. குறைஞ்ச ரேட்டு தான் சொல்கிறேன் அப்படிங்க. சூப்பரான லேண்டுங்க, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி பல்லடம் உடுமலை பைபாஸ்லேருந்து பூளவாடிக்கு பக்கத்தில் இந்த பூமி லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. ரொம்ப ரொம்ப பைபாஸ்க்கு பக்கமுங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான செம்மண். உங்களுக்கு கோழி பண்ணை ஓடுறக்கால கிழமேக்கிலேருந்து வருங்க. பார்த்தீங்கன்னா கிழமேக்கிலையும் நல்ல தடம் இருக்குது. இது நாற்பது அடி தடத்து மேலே அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு லேப்பருக்கெல்லாம் பக்கத்தில் வில்லேஜ் பக்கத்தில் இருக்குதுங்க. ஆளுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உடனே கூப்பிடலாம். பஸ்ஸு வசதி, போக்குவரத்துக்கு, கடைக்கு எல்லா வசதிக்குமே பக்காவாக ஊர் இருக்குதுங்க. யாருமே மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த பூமி முடித்தா நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.